அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாம். பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் வியாழக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் மூன்றாம் நாள். சூரிய உதயம் காலையில் ஆறு மணி நாலு நிமிஷத்துக்கு வந்து உதயமாகுது. திதி இன்று காலை ஆறு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் பிரதமை திதி. அதற்கு பின்பு துவிதியை திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று காலை பதினோரு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் உத்திராட்டாதி நட்சத்திரம். அதற்கு பிறகு ரேவதி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் நாள் முழுவதுமே சித்த யோகம் இன்னைக்கு இருக்குது. நாம யோகம் இன்று அதிகாலை ரெண்டு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் கண்டம். அதற்கு பிறகு இரவு பதினோரு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் விருத்தி நாம யோகம். அதற்கு பிறகு துருவம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை ஆறு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் கவளவ கரணம். மாலை ஐந்து மணி பத்து நிமிஷம் வரைக்கும் தைத்திலை கரணம். அதற்கு பிறகு கரசை கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று காலை பதினோரு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் மகம் நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதற்கு பிறகு பூர நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மாலையில் நமக்கு நல்ல நேரம் கிடையாது. கௌரி நல்ல நேரம் காலை மதியத்தில் வந்து பன்னிரெண்டு மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இரவு வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை குரு ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை செவ்வாய் ஓரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை சூரியன் ஓரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை சுக்கிரன் ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை புதன் ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை சந்திரன் ஓரை, மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை சனி ஓரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை குரு ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை செவ்வாய் ஓரை, மூணு மணிலேருந்து நாலு மணி வரை சூரியன் ஓரை, நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை சுக்கிரன் ஓரை, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை புதன் ஓரை, ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை சந்திரன் ஓரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மூன்று மணி வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் காலையில் ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சூலம் வந்து தெற்கு திசை. பரிகாரம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெற்கு திசையாக நீங்கள் வந்து யாத்திரை பயணம் போகிறீங்க, அதே மாதிரி ஏதாவது ஒரு நல்ல காரியங்களுக்காக போகிறீங்க அப்படின்னா உச்சந்தலையில் சும்மா ஒரு ரெண்டு சொட்டு ஆயில் வந்து நீங்கள் க தலையில் தேய்ச்சிட்டு கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி வேண்டிட்டு போகிறது உங்களுக்கு போகிற காரியங்களில் தடங்கள் இல்லாமல் உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். அதே மாதிரி சந்திராஷ்டமக்காரவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பால் எடுத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை கலந்து நீங்கள் வந்து குலதெய்வம் கணபதி இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த பாலை வந்து குடிச்சிட்டு போனீங்கன்னா நீங்கள் போகிற இடத்துல வந்து வீண் பிரச்சனைகள் வம்புகள் வராமல் அதிலிருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். சந்திராஷ்டம நாள் வந்து உங்களுக்கு நல்லதாகவே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து நமக்கு வந்து கடவுள் வழிபாடு என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து குரு வழிபாடு, சாய்பாபா வழிபாடு, ராகவேந்திரா அந்த மாதிரி குரு வழிபாடு பண்ணுறது நல்லது. முருகன் வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து எந்தெந்த வேலைகளை நம்ம செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆபரணம் தயாரிக்கிறதுக்கு, யாத்திரை வந்து போகிறதுக்கு, நம்ம வந்து எங்கேயாவது பயணம் போகிறோம், நம்ம வந்து யாத்திரை செல்ல போகிறோம் அப்படின்னா அதுக்கும் வந்து இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்குது. தெய்வ இது சிலைகளை வந்து பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. அதே போல் நமக்கு வந்து பூஜைகள் செய்கிறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. மந்திரங்கள் படிக்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. அபிஷேகம் செய்து நம்ம பூஜை பண்ணுறதுக்கும் நல்ல நல்ல காரியங்கள், எந்த ஒரு நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கும் இன்றைக்கி நாள் வந்து நல்லா இருக்குது. கல்வி சார்ந்த பணியையும் இன்றைக்கி வந்து செய்வது நமக்கு வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்கும். இந்த நாள் வந்து அனைவருக்குமே நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்கள் வந்து என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.